வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு சிறுகதை என் மனசை பாதிச்சதுனால இந்த எலெக்ஷன் டைமில் உங்ககிட்ட சொல்கிறது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அலுவலகத்தில் இருந்து இருசக்கர வாகனத்தில் வீடு நோக்கி திரும்பிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து தெரு முழுக்க ரோஜா மற்றும் சாமந்தி பூக்கள் சிதறி கிடந்துச்சு. தூரத்தில் எங்கேயோ பறை ஒலி கேட்டது. யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மெல்ல தெருவுக்குள்ளே நுழைஞ்சேன். பெரியவர் கோவிந்தன் வீட்டு வாசலில் நிறைய பூக்கள் சிதறி கிடந்தது. ஒருவேளை பெரியவருக்கு ஏதாவது சச்சா அப்படியா இருந்தால் நமக்கு தகவல் வந்திருக்குமே, அவர் வீட்டில் குடியிருக்கிற யாராவது, இப்படி யோசிச்சுக்கிட்டு வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தும்போது தான் கவனித்தேன், தெரு முழுக்க பூக்கள் சிதறி கிடந்தது. ஒன்றுமே புரியாமல் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன். சோபாவில் பையன் ஹாய் டாடி அப்படின்னு கேட்டுட்டு திரும்ப புத்தகத்துக்குள்ளேயே முழுகிட்டான். என் லஞ்சு பேக்கை வாங்கின மனைவி கிட்ட கேட்டேன், யாரு அப்படின்னு. யாருன்னா, இல்லை தெரு முழுக்க பூக்களாக சிதறி கிடக்க அதான். மனைவி சிரிக்க பையன் பதில் சொன்னான், அப்பா கட்சி வேட்பாளர் நம்ம வீட்டுக்கு வந்தாருப்பா, வீட்டுக்குள்ளே வந்து ஓட்டு கேட்டாங்கப்பா அப்படின்னு ஒரு அதிசயமாக சொல்லிட்டு அமைதியாயிட்டான். சமையலறைக்குள்ளேருந்து ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்து மனைவி நீட்டுனான். என்னது, பிரித்து பாருங்க அப்படின்னா. பிரித்து பார்த்தேன். உள்ள 500 ரூபா நோட்டு புத்தம் புதுசில் இருந்தது. ஏது அப்படின்னு. கட்சி வேட்பாளர் கொடுத்தாரு. எதுக்கு வாங்கினேன்? எல்லாரும் வாங்கும்போது நான் எப்படி வாங்காமல் இருக்க முடியும், எல்லாரும் வாங்கினாங்கன்னா அப்படின்னு குரல் எடுத்துட்டு அப்படியே அமைதியாயிட்டேன். ரூபா நோட்டை பார்த்தேன். மகாத்மா காந்தி சிரிச்சுக்கிட்டு இருந்தார். தெருப்பக்கம் திரும்பி பார்த்தேன். ரோஜா பூ இதழ்கள்லாம் காற்றுல அலபாஞ்சுக்கிட்டு இருந்தது. சிதறி கிடந்த பூ சிதறல்களையும் பறை ஓசையையும் வச்சு யாராவது இறந்துருப்பாங்களோ அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் நினச்சது இப்போ உண்மைன்னு தோணுச்சு. ஆமாம், செத்தது நம்ம மக்களாட்சி.